கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். பலவான்களை ஆசனத்தில் இருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேத வசனம் மரியாள் அவர்கள் ஆவியிலே களி கூர்ந்து சொல்லப்படுகிற வார்த்தைகள் தான். இங்க 47ஆம் வசனத்துல பார்க்கும்போது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று சொல்லி ஒரு பாடலாக என்ன பண்றாங்க, இந்த வார்த்தையை பாடுற. பலவான்கள் என்று சொல்லும் போது அதிகாரம் படைத்தவர்கள், அதிகாரம், செல்வம், எல்லாம் என்ன சொல்றது, கர்வம் உடையவர்கள், பெருமை உள்ளவர்கள். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதிகாரம் மனுஷனை அடிமைப்படுத்தும்படி இருக்கிற அந்த அதிகாரம் எல்லாவற்றிலிருந்து அவர் ஆசனத்திலிருந்து, ஆசனம் என்றது ராஜ்யம், ராஜ்யத்தை தள்ளி தாழ்மை உள்ளவர்கள், தாழ்மையின் ரூபமாய் வந்தவர் தான் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த தாழ்மையின் ரூபத்தை உடைய அடியேலை என்னை தெரிந்து கொண்டீர் என்று சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க சந்தோஷமாய் களி கூர்ந்து ஆவியில நிரம்பி பாடுகிற பாடல் தான் இங்க மரியாள் இங்க பாடுகிற பாடல். அதே போலதான் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்கள், சிந்தையிலே தாழ்மை உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், பசி உள்ளவர்கள், நெருக்கப்படுகிறவர்கள், துயரப்படுகிறவர்கள் எல்லோரையும் குறித்து தான் இங்க சொல்லப்படுகிறது. அப்ப அந்த நாள்ல வந்து மேசியா வருவாரு, நம்மளுடைய ரோமர் ஆட்சி வந்து எப்படியா அந்த நாள்ல கொடூரமா இருந்தது, அந்த ஆட்சி அவர்களை தள்ளி நம்மளை என்ன பண்ணுவாரு, அதுல இருந்து நம்மளை விடுவிப்பார் என்று சொல்லிதான் அவங்க நினைத்தாங்க. தவிர ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதற்காக வந்தார், எதற்காக பலவான்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார் என்றால், அவர் வந்து இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களை அந்த அடிமை தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாகத்தான். அதுதான் ஆண்டவர் சொல்றார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன். அப்ப இந்த உலகத்துக்கு வந்தது பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க தான் தேவ ஆவியானவர் நம்மிடத்துல இறங்கி வந்தார். இதை அறியாதபடி இருந்தது நிமித்தமாக தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியாதனாலதான் அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதனாலதான் இந்த வசனத்தின் மூலியமா என்னன்னா, பலவான்களை ஆசனத்திலிருந்து, யாரெல்லாம் ரொம்ப பலமுள்ளவர்களாய், ராஜ்யம் உள்ளவர்களாய், செல்வம் உள்ளவர்களாய், அகங்காரிகளாய் இருக்கிற அந்த ராஜ்யங்களை தள்ளி, அந்த ரோமர் அரசுகளை தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அப்ப இந்த காலத்துல நமக்கு எப்படி இந்த வசனத்தை எடுத்துக்கலாம்னா, இந்த காலத்துல வந்து எத்தனையோ கிறிஸ்துமஸ் காலமா இருக்கிறது, இது வந்து நற்செய்தி காலமா என்று எண்ணி, ஏன்னா எங்கன்னா போய் சுவிசேஷத்தை சொன்னா சில இடங்களை பார்த்தோம்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எல்லாம் இது. ஆனா இது கிறிஸ்துமஸ் காலமா இருக்கிறதுனால எத்தனையோ இடங்களை கேரள் ரவுண்ட்ல போறாங்க. கிறிஸ்தவர்களுக்கே ஆண்டவரை அறிந்த வீட்டிற்கே போய் அங்க போய் என்ன பண்றது, பாடி துதிச்சு ஏதோ கொடுக்கறது, சாப்பிட்டு காணிக்க வாங்க, அப்படி இல்லாதபடி இது கடைசி காலமா இருக்கிறது நிமித்தமாக இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொண்டு இந்த நாளிலே நாம் துயரப்படுகிறவர்கள், அப்புறம் தேவை உள்ள மக்களுக்கு நம்மளால் முடிந்ததை என்ன பண்ணணுமா, ஒரு ஆடையாகவோ இல்ல பணமாகவோ இல்ல பொருட்கள் வாங்கி கொடுக்கிறதோ கொடுத்து, அதை கொடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதற்காய் பிறந்தார், நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாய் தேவன் இந்த உலகத்தில் பிறந்தார் என்று சொல்லி ஒரு 2-3 சுவிசேஷத்தை அவர்களுடைய இருதயத்திலே பதித்து வைத்து அந்த பொருட்களை ஒரு காணிக்கையாக நாம் கொடுப்போமானால் நிச்சயமாகவே இந்த ஊழியத்தை தேவன் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.